அண்ணா எடப்பாடியார், வருங்கால முதலமைச்சர் அண்ணா எடப்பாடியார், வருங்கால முதலமைச்சர் அண்ணா எடப்பாடியார், வருங்கால முதலமைச்சர் அண்ணா எடப்பாடியார், இரும தேசத்தின் கர்வ முதல்வர் அண்ணா எடப்பாடியார், இரும தேசத்தின் கர்வ மனிதர் அண்ணா எடப்பாடியார், வருங்கால முதலமைச்சர் அண்ணா எடப்பாடியார், வருங்கால முதலமைச்சர் அண்ணா எடப்பாடியார், கழகத்தின் நிரந்தர பொதுச் செயலாளர் அண்ணா எடப்பாடியார், கழகத்தின் நிரந்தர பொதுச் செயலாளர் அண்ணா எடப்பாடியார்.
என்னண்ணா இவ்வளோ அங்கதான் நின்னுருந்தீங்க.
எப்படி
எப்படி கம்பியை பிடிச்சிட்டு நின்னுட்டா தள்ள முடியாதுன்னு நினைச்சிட்டீங்களா?
டேபிள் பிடிச்சி தள்ளி விட போற பாருங்க.
ஹலோ, அனைத்து இந்திய அண்ணா திராவிட முன்னேற்ற கழகத்துடைய மூன்றாம் தலைவருடைய மாபெரும் தலைவரும் 2.5 கோடி அனைத்து இந்திய அண்ணா திராவிட முன்னேற்ற கழகத்துடைய வாழ்நாள் பொதுச் செயலாளர் புரட்சி தமிழர் ஐயா எடப்பாடியார் அவர்கள் நீர்மோர் பந்தலுடைய திறந்து வைத்து அனைத்து பொதுமக்களுக்கும் நீர்மோரை வழங்கிக் கொண்டிருக்கிறார்.
போன் யாரா? டேய் திருமலா போன் ஊத்துறா.
கழகத்துடைய பொதுச் செயலாளர், தமிழகத்துடைய முன்னாள் முதலமைச்சர், தமிழக சட்டமன்ற ஆக்கப்பூர்வமான எதிர்கட்சி தலைவர், வருங்கால நிரந்தர முதலமைச்சர், தவசியம்மா பெற்றெடுத்த சகப்புலவர் புரட்சி தமிழர் ஐயா எடப்பாடி அவர்கள் தவசியம்மா பெற்றெடுத்த தகப்புலவர் புரட்சி தமிழர் ஐயா எடப்பாடி அவர்கள் கோடை வெயில் காலத்தை முன்னிட்டு அனைத்து பொதுமக்களுக்கும் நீர்மோர்களை வழங்கிக் கொண்டிருக்கிறார்.
எல்லாரும் வரணும், நான் மட்டும் வந்து
காவேரி தாயின் தலைமகனும் குடிமராமத்து திட்டங்களுடைய நாயகன், கழகத்துடைய வாழ்நாள் பொதுச் செயலாளர் புரட்சி தமிழர் ஐயா எடப்பாடியார் அனைத்து பொதுமக்களுக்கும் நீர்மோர்களை வழங்கிக் கொண்டிருக்கிறார் புரட்சி தமிழர் ஐயா எடப்பாடியார்.
கொஞ்சம் ஒரு கேப் விடுங்க.
சேலம் பாளையத்துடைய தங்கமும் சேலத்துடைய சிங்கம் தவசியம்மா பெற்றெடுத்த தகப்புலவர் புரட்சி தமிழர் ஐயா எடப்பாடி அவர்கள் அனைத்து பொதுமக்களுக்கும் கோடை காலத்தை முன்னிட்டு நீர்மோர்களை தன்னுடைய திருக்கரங்களால் வழங்கிக் கொண்டிருக்கிறார். பொதுமக்கள் எல்லாம் அமைதி காத்து நீர்மோரை பெற்றுக் கொள்ளுங்கள். வரிசையா வரிசையா வாங்க,
வாங்க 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 வெடுங்கண்ணா. ஆமா
வரிசையா வாங்க, வரிசையா வரிசையா வாங்க. வாங்கணுங்க தூரமா வாங்க, வாங்காதவங்க வாங்க. வரிசையா வரிசையா வாங்க. பெண்கள்லாம் வாங்க, வரிசையா வாங்க,
அண்ணா கோசா பழம் கொடுக்கணும், கோசா பழம் கொடுக்கணும். அண்ணா கோசா பழம், அண்ணா கோசா பழம் கொடுக்கணும்.
வரிசையா வரிசையா வாங்க. இதய தெய்வம் புரட்சி தலைவி அம்மானுடைய அரசியல் வாரிசு கழகத்துடைய வாழ்நாள் பொதுச் செயலாளர் புரட்சி தமிழர் ஐயா எடப்பாடியார் அவர்கள் கோடை வெயில் காலத்தை முன்னிட்டு அனைத்து பொதுமக்களுக்கும் நீர்மோர்களை வழங்கி, கோசா பழங்களை வழங்கி, நுங்குகளை வழங்கி கொண்டு வெள்ளரி பிஞ்சுகளை வழங்கி கொண்டிருக்கிறார். கழகத்துடைய வாழ்நாள் பொதுச் செயலாளர் எங்களை வாழ வைக்கும் தெய்வம் அனைத்து இந்திய அண்ணா திராவிட முன்னேற்ற கழகத்துடைய மூன்றாம் தலைமுறையுடைய மாபெரும் தலைவர் புரட்சி தமிழர் ஐயா எடப்பாடியார். எடப்பாடியார். வரிசையா வரிசையா வாங்க, வரிசையா வாங்க. வாங்கினவங்க தூரமா வாங்க, வாங்காத வாங்கட்டும். வரிசையா வாங்க அம்மா, வரிசையா வாங்க, வரிசையா வரிசையா வாங்க. மாண்புமிகு தமிழ்நாடு சட்டமன்றத்துடைய எதிர்கட்சி தலைவரும் தமிழ்நாடு முதலமைச்சர் கழகத்துடைய வாழ்நாள் பொதுச் செயலாளர் புரட்சி தமிழர் ஐயா எடப்பாடியார் அவர்கள் கோடை வெயில் காலத்தை முன்னிட்டு அனைத்து பொதுமக்களுக்கும் நீர்மோர்களை வழங்கி கொண்டிருக்கிறார், கோசா பழங்களை வழங்கி கொண்டிருக்கிறார், நுங்குகளை வழங்கி கொண்டிருக்கிறார், வெள்ளரி பிஞ்சுகளை வழங்கி கொண்டிருக்கிறார். வரிசையா வரிசையா வாங்க, யாரும் முன்கடிக்காதீங்க. வரிசையா வரிசையா வாங்க, வாங்க தூரமா வாங்க.
கொஞ்சம் இந்த பக்கம் வந்துருங்கம்மா. அம்மா அம்மா.
தங்க தலைமை இதய தெய்வம் புரட்சி தலைவி அம்மாவுடைய அரசியல் வாரிசு அனைத்து இந்திய அண்ணா திராவிட முன்னேற்ற கழகத்துடைய மூன்றாம் தலைமுறையுடைய மாபெரும் தலைவரும் தமிழ்நாடு சட்டமன்றத்துடைய ஆக்கபூர்வமான எதிர்க்கட்சி தலைவர், முன்னாள் முதலமைச்சர், வருங்கால நிரந்தர முதலமைச்சர் தவசி அம்மா பெற்றெடுத்த தங்க புலவர் புரட்சி தமிழர் ஐயா எடப்பாடியார் அவர்கள் கோடை வெயில் காலத்தை முன்னிட்டு அனைத்து பொதுமக்களுக்கும் நீர்மோர்களை தன்னுடைய திருக்கரங்களால் திறந்து வைத்து தன்னுடைய திருக்கரங்களால் அனைத்து பொதுமக்களுக்கும் நீர்மோர்களை வழங்கி கொண்டு வெள்ளரி பிஞ்சுகளை வழங்கி இளநீர்களை வழங்கி நொங்குகளை வழங்கி கொண்டிருக்கிறார். கழக பொதுச் அம்மா வாங்க வாங்க, தூரமா வாங்க, வாங்க தூரமா வாங்க, வரிசையா வாங்க, வரிசையா வாங்க, எல்லாரும் வாங்கலாம், வரிசையா வாங்க, வாங்க வாங்க, வரிசையா வந்துட்டே இருங்க.
வர முடியாது.
வரிசையா வரிசையா வாங்க, வரிசையா வாங்க. கழகத்துடைய முன்னோடிகள் வரிசையா வாங்க.
அப்படியே போயிரு, இந்த பக்கம் வராத, அப்படியே போயிரு, அந்த பக்கம் போயிரு. போன் அடிக்குதுடா, நவுறா.
கழக பொதுச் செயலர் வெளியே வருகிறார். அவரு ஓரமா ஓரமா வர பண்ணுங்க. வழி வழி இந்த வரிசையில் நிற்கிறவங்க போறா வழி.
அம்மா வாங்கப்பா. அப்படியே அப்படி போனோம்.
ஓ மருதுனா, ஓ மருதுனா, மருதுனா, கேபிள் கேபிள் கூட மருதுனா, கேபிள் மருதுனா, கேபிள்.
வழி விடுங்கப்பா. கழகத்துடைய பொதுச் செயலாளர் அண்ணா வராங்க. வழி விட்டுடுங்க. வழி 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 விடுங்க, வழி விடுங்க. கழகத்துடைய பொதுச் செயலாளர் புரட்சி தமிழர் ஐயா எடப்பாடியாருடைய திருக்கரங்களால் அனைத்து பொதுமக்களுக்கும் நீர்மோர் வழங்கப்பட்டார்கள்.